சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல எம்பெருமான் வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய தேவ செய்தியாக அருள்நூலிலிருந்து பார்ப்போம். தொடர்ச்சியினை பார்ப்போம் சான்றோர்களே. ஆண்டாருடைய பிள்ளை பசித்து மோகம் வாடுகின்ற அம்மோகம் பாத்திரங்காய் சிவனே ஐயா. உற்றமொழி உரைக்க சக்தியுடனே நாடி ஊமை போலிருந்தேன் சிவனே ஐயா. திடமுடனே வெளியில் நடமாடும் காலதனை சம்பளம் கூட்டினே சிவனே ஐயா. விரித்த தலையுடனே எரிந்த கண்ணோடிருந்து வேகுதே மேனியெல்லாம் சிவனே ஐயா. அரணும் வீடை தந்தாயே கலியன் கூறும் பாடக்க ஐயையோ என்ன செய்வேன் சிவனே ஐயா. தெற்கும் வடக்குமாக சந்திரனும் சூரியனும் திசை மாறி உதிக்கலாச்சே சிவனே ஐயா. அன்பு சான்றோர்களே, பெரியோர்களே, இதனுடைய விளக்கமாக சான்றோர்கள் எழுதிய நூலிலிருந்து செய்தியினை பார்ப்போம். அயோகவனத்தில் சப்த கன்னியர் பெற்ற நாராயணருடைய பிள்ளைகள் படும் கஷ்டங்களை பார்த்து அனந்தபுர சீமை சென்று அந்நீசனுக்கு புத்திமதிகள் சொல்லியும் அவன் கேளாத காரணத்தினால் 1008 மாசி 20 கடற்கரையாண்டி நாராயணம் பண்டாரமாக வந்திருந்து, அதாவது விரித்த தலையுடனே இருந்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வந்தவர் வைகுண்ட சுவாமி. குரோணியை 6 துண்டாக வெட்டும் போதே 6 யுகத்துக்கும் உத்தமனாகத் தோன்றி அந்த அசுரர்களை அழிக்க வேண்டும் என்று சிவபெருமான் சொன்னபடி 6 யுக அசுரர்களையும் அழித்த எம்பெருமான் 7வது யுகமாகிய கலியுகத்தில் வந்த கலியனையும் எம்பெருமானை அழிக்க வேண்டும் என்பதற்காக அடக்குடக்கு எல்லாம் ஆதிக்கு தந்தோம், நடக்கும்படி சட்டமெல்லாம் நாரணனுக்கு தந்தோம், எம்மவர நீர் நடத்தும்படி நடத்தும் கலியை அழித்து நல்ல கதி தாரும் என்று எம்பெருமானிடம் சிவபெருமான் சொன்னார்.
ஆனால் பொல்லா கலியனை பார்த்தால் இதற்கு முன் 6 யுகத்திலும் ஈடழிந்த பாவிகளை விட மிக கொடியவன். முன்னின்று கொல்ல சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூவராலும் அரிது. சந்திரனும் சூரியனும் திசை மாறி உதிக்கின்ற அளவுக்கு கொடியவன் என்கின்றார் சுவாமி. அன்போர்களே, சான்றோர்களே, இறைவன் சொன்ன செய்திகளை பார்த்தீர்களானால் மும்மூர்த்திகள் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூவராலும் அரிது. கலியன், கலிசக்தி அவ்வளவு மிக பெரும் சக்தியாக இருந்து கலிதான் பெரிதென்று இந்த கலியுகத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் அநீதி அநியாயங்கள் தரிகட்டு நடக்கணுமோ அவ்வளவும் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்பொழுது நாம் தான் மிக நேர்மையாக இறைவனை மனதில் நினைத்து கொண்டே நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஐயா சிவ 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 அரகரா அரகரா, ஐயா சிவ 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 அரகரா அரகரா என்ற நாமத்தை மனதிற்குள் எப்பொழுதெல்லாம் கெட்ட சிந்தனைகள், கெட்ட எண்ணங்கள் தோன்றுகிறதோ உடனடியாக அந்த மனதிற்குள் அதுவே நம்ம ஐயாவின் நாமம், கலியை அளிக்கக்கூடிய வெற்றி நாமம், அந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தோமானால் நமக்கு எந்த தொந்தரவும் எந்த சஞ்சலமும் எந்த சலசலப்பும் வாழ்க்கையில் நேராது. அறுதியிட்டு உறுதியாகச் சொல்லுகிறேன். ஆனால் சான்றோர்குல மக்களே, மிகவும் பொறுமையாக பொறுத்தாரே பூமி ஆழ்வார் என்று வைகுண்ட பரம்பொருள் சொல்லியிருக்கிறார். அதனால் பொறுமையாக வாழ்வோம். நாம் மிகவும் பொறுமையாக வாழ்ந்து இந்த பூலோகத்தை ஆழ்ந்து வாழ்ந்து முடித்து கொண்டு செல்லும் பொழுது இறைவன் பொற்பாதம் போய் அடைய வேண்டும் என்று எம்பெருமானிடம் வேண்டி விரும்பி கேட்கிறேன். ஐயா உண்டு.